Hi friends, welcome to Prabhas cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்றதை பார்த்தீங்கன்னா முள்ளங்கி கீரை பொரியல் தான் செஞ்சுருக்கிறேன். அது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 4 கத்தை வந்து முள்ளங்கி கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். இதை வந்து நல்லா அலசிட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்போ ஒரு பேனில் வந்து பார்த்திங்கன்னா 3 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுட்டு 1 ஸ்பூன் வந்து கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா பொன்னிறமாக வரட்டும். அது வந்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகாய் நல்லா கீரி போட்டுக்கோங்க. ஏன்னா பொடி பொடியாக போட்டால் கீரையெல்லாம் தெரியாது. அதனால் மிளகாயை வந்து கீரி போட்டு எடுத்துக்கலாம். 2 மீடியம் சைஸு வெங்காயத்தை வந்து பொடி பொடியாக நறுக்கிக்கலாம். இதுக்கு நம்ம கோல்டன் ப்ரௌனுக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. கண்ணாடி பதத்துக்கு இருந்தாவே போதும், பொரியலுக்கு நல்லாவே இருக்கும். அதை நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா அதை வதக்கி விடலாம். இப்போ கண்ணாடி பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்து நல்லா அதை வதக்கி விடலாம். இது ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி, சிம்பிள் ரெசிபியும் கூட. வீட்டில் நீங்கள் முள்ளங்கி கீரை கிடச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கீரை நம்ம வதக்கி விடலும். வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கும்போது தட்டு போட்டு மூடி வதக்க விட வேண்டாம். நம்ம தண்டு வந்து வேகிறதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆகும். அரை டம்ளர் கிட்ட தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் அதை கிளறி விடலாம். இல்லை தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம்னா நீங்கள் கீரை அப்படியே பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னாவே கீரையிலேருந்து நிறையாவே தண்ணி விடும், அதிலே கூட வெந்துடும். இது 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே பொரியலுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரம் கரையாது. அதனால் சால்ட்டு சேர்த்துக்கிட்டா சீக்கிரமாக கரைஞ்சிடும். இப்போ நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம கீரை பெரட்டி பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். மீடியம் குக்கில் வச்சுட்டு கீரை அதிலே நல்லா வெந்துடும். இது கீரை பாருங்கள் நல்லாவே வெந்துடுச்சு. கீரை சமைக்கும் போது மட்டும் தட்டை போட்டு மூடி வைக்க வேண்டாம். உங்களுக்கு கீரை வேகிறதுக்கு லேட் ஆகிற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை வேண்டான்னா நீங்கள் அப்படியே பெரட்டி பெரட்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கனாலே கீரை சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ 1 ஸ்பூன் வந்து நான் வந்து கிட்ட இது வேர்க்கடலை வந்து காஞ்ச மிளகா வேர்க்கடலை நல்லா வறுத்துட்டு பொடியாக்கி மிக்சியில் ஜாரில் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை தான் சேர்க்குறேன். நான் வந்து இதில் ஒரு 5 ஸ்பூன் 6 ஸ்பூன் கிட்ட சேர்க்குறேன். நான் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ அந்த வேர்க்கடலை பொடியை சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு கீரை பொரியல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மிச்சம் வைக்காத எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. ரொம்பவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸு, வெறும் ஒயிட் ரைஸு கீரை வச்சு இதை வச்சே சாப்பிடலாம். அவ்வளோ நல்லது உடம்புக்கு இது. சாம்பார் சாதம், ரசம் சாதம், கார குழம்புக்கெல்லாம் நம்ம சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடும்போது சூப்பராகவே இருக்கும். நல்லா கீரை போட்டு பெரட்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம லாஸ்ட்டாக வந்து தேங்காயை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அதை தான் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறிட்டு எடுத்து வச்சிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான முள்ளங்கி கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி. வீடியோ வந்து உங்களுக்கு பிடிக்கும் நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.